Friends, welcome to Jaya's Garden. இப்போ வந்து நான் ஒரு வறுத்து அரைச்ச தேங்காய் துவையல் அரைக்க போகிறேன். இது வரைக்கும் நீங்கள் செஞ்சுருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கொஞ்சமாக ஆயில் விட்டுருக்கேன். அதில் வந்து நம்ம எந்த அளவு உங்களுக்கு தேங்காய் துவையல் தேவையோ அந்த அளவுக்கு தேங்காவை போட்டுக்கோங்க. ஆனால் இந்த துவையல் வந்து நீங்கள் அடிக்கடியெல்லாம் செஞ்சு சாப்பிடக்கூடாது. எப்பயாவது ஆசையாக இருக்கும்போது செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா நான்லாம் மேக்ஸிமம் வந்து தேங்காய் எதையுமே வந்து ரொம்ப ஓவர் ஹீட் பண்ணி அடிக்கடி தேங்காவை வறுத்தரைச்சி அந்த மாதிரிலாம் செய்ய மாட்டேன். இது வந்து ரொம்ப ரேராக ஒரு புளி சாதம், ஒரு லெமன் சாதம்லாம் செய்கிறப்ப வந்து இந்த துவையல் செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. அந்த மாதிரி சிங்கிள் ரைஸ் அப்போ மட்டும் இந்த மாதிரி துவையல் பிள்ளைங்க கேட்பாங்க. ஸோ செஞ்சு கொடுப்பேன். நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். பழைய சாதம் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் இது நல்லாயிருக்கும். ஆனால் அடிக்கடி செய்வேன். ஏன்னா தேங்காயை ரொம்ப ஹீட் பண்ணும்போது வந்து அது வந்து கொலஸ்ட்ரால் உருவாக்கும் அப்படி சொல்கிறாங்க இல்லையா, அதனால் ரொம்ப ஹீட் பண்ணி செய்ய வேணாம். பட் இன்றைக்கி ஒரு நாள் ஓகேங்களா, ரொம்ப நல்லாயிருக்கும், கெட்டும் போகாது. ஸோ கொஞ்சமாக தேங்காய் போட்டு நல்லா வறுத்துக்கணுங்க. இது ஒரு மாதிரி ரொம்ப ஃப்ளேவர் கொடுக்கும் இந்த துவையலுக்கு. நம்ம சாதாரணமாக பச்சையாக தேங்காய் போட்டு பச்சை மிளகாய் போட்டு அந்த மாதிரி தானே பூண்டு உப்பெல்லாம் போட்டு ஒரு சட்னி வைப்போம். இது வந்து துவையலாக செய்கிறது, சட்னியாக இல்லாமல் துவையல் மாதிரி வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். புளிக்குழம்புக்கு கூட ரொம்ப நல்ல காம்பினேஷனாக இருக்கும். தேங்காயில் உள்ள அந்த நீர் பதம்லாம் போயிடுச்சு பார்த்தீங்களா. இப்போ இதை ஓரமாக அப்படி வச்சுக்கலாம். வச்சுட்டு வத்தல் ஒரு 3 போட்டுக்கிறேன். கொஞ்சமாக புளி, ஒரு பல் பூண்டு, ஒரே ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு. இதை போட்டுட்டு அது வந்து ஒரு கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். நல்லா செவந்துடுச்சு கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு எல்லாம். இப்போ கொஞ்சமாக சீரகம் போட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த ஹீட்லேயே சீரகம் வந்து பொரிஞ்சிடும். இப்போ இதில் உப்பு போட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இதை வந்து நீங்கள் வெளியூருக்கெலாம் போனீங்கன்னா கூட சப்பாத்திக்கெல்லாம் இதை வச்சு கொண்டுட்டு போகலாம், கெட்டு போகாதுங்க மறுநாள் வரைக்கும் கூட. நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். ஆற வச்சு துவையலை அரைச்சிட்டு வந்துட்டேன். ரொம்ப மையாகவும் இல்லாமல் ரொம்ப இதாகவும் இல்லாமல் நீங்கள் அரைச்சிக்கோங்க. இது அப்படி சாதத்தில், புளி சாதத்தில் போட்டு பிசைஞ்சு பிசைஞ்சு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அப்பா மனமும் சுவையும் தூக்கலாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லணும் ஓகேங்களா. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Okay, bye. Thanks for வாட்சிங்.